வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே,
டேய் வாடா. வர வர பத்து தடவை பவுடர் பூசுறான், இருபது தடவை தலைவாடுறான், முப்பது தடவை சென்ட் அடிக்கிறான்.
நமது கதை புது கவிதை.
என்ன மேட்டர்னு புரியலையே. டேய் வா, அவன் எங்க போறான்னு கண்டுபிடிக்கணும்.
எப்படா போறான்?
பைக்ல தான்டா.
நம்ம பைக் இல்லடா.
போடா டவுசர், ஊர்ல உள்ள பைக்ல நம்ம பைக் தான்டா. ஏறுடா.
அப்ப ஏறிடுவா.
என்ன சாவி வச்சுட்டு போயிருக்கான்
சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண, அவனை போய் பிடிச்சிருவா.
இங்கதான் நம்ம ஆள் வண்டி நிக்குது. அப்படின்னா அவன் உள்ளதான் இருக்கான்னு அர்த்தம். வெளியில வந்துதானே ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதை தவிர நமக்கு என்ன வேலை?
ஜாக். அவன் நிக்கிறத பார்த்தா யாருக்கோ வெயிட் பண்ற மாதிரி தெரியுது.
இந்த நேரத்துல அவன் இங்க வெயிட் பண்ற பார்த்தா கண்டிப்பா அது ஆமணிக்கா இருக்காது.
ஜாக், சி நீ சொன்ன கரெக்டா தான் இருக்கும்.
ம்
அப்ப நம்ம பார்ட்டி லவ்ல டமார் ஆயிட்டான்.
ஆமா மச்சி.
ஆ வந்துட்டாடா.
இவன் ஏன் இங்க நிக்கிறா?
ஹாய். என்ன நம்மளை கவனிக்கவே இல்லை? ஹாய் மதி.
என்ன?
ஒன்றும் இல்லை.
டேய், ஜோடி பொறுத்தா சூப்பரா இருக்குடா.
வணக்கம் சார். அண்ணி என்ன சொல்றாங்க?
அண்ணியா?
சி,
நம்ம அண்ணி என்ன சொல்றாங்க?
ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
சொல்ல வச்சிருவோம். சொல்லிடுங்க அண்ணி.
என்ன சொல்லணும்?
நீங்க அவங்கிட்ட I love you சொல்லணும்.
ஆ தெரிஞ்சு போச்சா?
லூசாயா நீ? உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
இல்ல.
அதானே எங்க வேலையே.
சிங் சாக். காரை லிஃப்ட் பண்ண ஜாக்கி, காதலர்களை லிஃப்ட் பண்ண எப்பவுமே ஜாக்.
போன லவ்வர்ஸ் டேக்கு ரிங் வாங்கி கொடுத்த, இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க சொல்லு.
Excuse me, happy lovers day. என்ன இவ்வளோ கேப்பு?
அண்ணன் என் லவ் இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணல.
ஏண்டா பண்ணல?
என் தலைவன் இதயம் முரளி வந்ததுக்கு அப்புறம் தான் என் லவ் எக்ஸ்போஸ் பண்ணுவான்.
இதயம் இதயம் ம் முரளி வரவே மாட்டாரா?
ஆமா, ஏன
ஏனா டேய் சொட்டப்பல வர மாட்டாரா?
என்னென்ன சொல்றீங்க?
நான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க.
தேங்க்யூண்ணே. ஏய், I love you.
பார்த்தா
Ah okay, நான் பாத்துக்கிறேன் மாமா.
என்னடா செல்லா? ஐயோ என்ன சொகம்! ஐயோ ஐயோ, இது டூப்பா ஒரிஜினலா? எங்க பார்த்தாலும் காக்கி சட்டையா தெரியுது.
Morning sir. டேய் எழுந்தோடா.
ம் ம்
டேய், நான் இன்ஸ்பெக்டரா நீ இன்ஸ்பெக்டரா?
நீ தான் இன்ஸ்பெக்டர்.
அப்ப எந்திரி. இவன் என்னையா லூசு மாதிரி இருக்கிறான்?
மஃப்டில இருந்து நம்ம லேடி கான்ஸ்டபிள் கட்டி பிடிச்சிட்டா சார்.
ஓ, நீ அந்த கேஸா? போடுங்க அவனை.
எந்த கேஸ்?
ஏய் ஏய் ஐயா, ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, தெரியாது.
இல்லாத வேலையை.
போலீஸ் போட்டாங்க.
ஐயோ, இப்படி அடிக்கிறாங்க.
போடுங்க போடுங்க நல்லா.
வந்து வந்து sir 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 sir
ஐயோ வந்துட்டாங்க லூசு பயலையா. டேய் மச்சான் வாடா.
மச்சான் என்னடா ஆச்சு உனக்கு? ஐயோ நல்லதான் மாமா இருக்கிறான்.
சார் எதுக்கு சார் அடிக்கிறீங்க அவனை?
யார் சார் நீங்க?
ஆ சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை சார்.
டேய் ஃப்ரெண்டுங்க.
உங்க ஃப்ரெண்ட் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணாப்ல?
பார்க்கில் எங்க டிபார்ட்மெண்ட் லேடி கான்ஸ்டபிள கட்டி பிடிச்சிருக்கான்.
அடா பாவி, எப்படா கட்டி பிடிச்ச?
நான் இப்படி பிடிச்ச மச்சான்.
ம்,
என்ன திடீர்னு ஸ்டேஷன் இருட்டுது? ஓ இவனா?
சார் நீங்க நம்ம டிபார்ட்மெண்டா?
நம்ம டிபார்ட்மெண்ட் தான்.
ம்
என் ஃப்ரெண்டு தெரியாமல் பண்ணிட்டான், இனிமேல் தப்பு பண்ணாமல் பார்த்து.
ம் ம் ம்
எங்க டிபார்ட்மெண்ட் ஆள் சொன்னாதான் விடுறேன். இனிமேல்ட்டு எதுவும் பண்ணாம இருக்கணும். ஒழுங்கா இரு. கூட்டிட்டு
வாடா.
வாடா முட்டை போண்டா, உண்மை
போங்க சார்.
அடுத்து ஒண்ணு உரிக்க போறாங்களே.
தெரியறதுக்குள்ள ஆடாம சீக்கிரம் வாடா.
டேய் என்னாச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த நீ?
ம் ஃபீலிங்டா.
என்ன ஃபீலிங் உனக்கு?
எங்க ஊர்ல எனக்குன்னு ஒருத்தி இருந்தா, அவ பேரு சங்கீதா. அவ என் அத்தை பொண்ணு.
ஈஸ்வரா, என்ன இது அலம்பல் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கே, என்ன? எங்கடா வந்த, எங்கடா வந்த? மரியாதையா போடு, மரியாதையா போடு சொல்லிவிட்டேன்.
அங்கிள், இன்னும் நீங்க பழச மறக்கலையா?
எப்படிடா மறக்க முடியும், எப்படி மறக்க முடியும்? நாங்கெல்லாம் காலில் சலங்கை கட்டி நாட்டியத்துக்கு பெருமை சேர்த்துட்டு இருந்தோம். ஆனா நரி பூந்த மாதிரி பூந்து கொப்ப எங்க அக்கால கவ்விட்டு போயிட்டான்டா, கவ்விட்டு போயிட்டான். எங்க வம்சமே சிவன் பார்வதிக்கு முன்னாடி நடனம் ஆடிக்கிட்டு இருந்தோம்டா. ஆனா கொப்ப என்ன பண்ணா தெரியுமா? வெளிநாட்டு நடிகை கட்ட விட்டுருக்கு முன்னாடி
லூஸ் ஆயிட்டானா?
அப்பவே கொப்ப வேலைக்கு ஆக மாட்டான் நினைச்சு மூஞ்சில ஜலத்தை தெளிச்சு விரட்டி விட்டேன். அப்புறம் என்ன புதுசா உறவு? பேசாம போயிடுறா, பேசாம போயிடுறா, கொலைகாரனாக்கி விட்டுறத.
அங்கிள், எங்க டாடி பண்ண தப்புக்கு நான் என்ன பண்றது?
டேய், கொப்பை செஞ்ச பாவத்துக்கு நீ பரிகாரம் தரமா நானா தர முடியும்? டேய், ஒவ்வொரு அப்பன் சம்பாரிச்ச சொத்துலையும் பாதி பங்கு கேட்கிறீங்களா? படுவா படுவா. அப்புறம் பாவத்திலையும் பங்கு இருக்கும்ல. மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
சுத்திக்கிட்டே இருக்க.
இன்னொரு மாற்ற கேளு. ஓய், மைக்கேல் ஜாக்சன் செத்தப்ப உலகம் பூரா கண்ணீர் கம்பளையுமா இருந்தான். ஆனா கொப்ப என்ன பண்ணா, நீ பிறந்ததுனாலதான் அவர் செத்தாருன்ட்டு தட்டு நிறைய லட்டு அடிக்க வச்சுட்டு இந்தாங்க லட்டு இந்தாங்க ஸ்வீட்டு ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடிட்டு இருந்தான். இது பெரிய லோலாய் தரம்ல.
அங்கிள், நான் அப்படி இல்லை அங்கிள். நமக்குள்ள விட்டு போன வரவ ஒண்ணு சேர்க்க வந்திருக்க அங்கிள். அங்கிள், உங்களை மாதிரி தான் நானும் பரதநாட்டம் ஆடி காலில் சலங்கை கட்டி உங்க வீட்டுக்குள்ள ஒன்னா உட்கார வந்திருக்கேன் அங்கிள்.
டேய், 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 உன்னை எப்படிடா நம்புறது, உன்னை எப்படிடா நம்புறது? டேய், ஏன்டா வண்டி?
ஆஹா ஏஹே ஊ ஊ ஆ ஏ ஊ ஊ ஜிந்தா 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 தாம் தோம் தகதிமிதா தாம் தீம் தாம் தோம் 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 தருகிறதோ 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 நாதரின்னா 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 நாதரின்னா
ஏண்டா அம்பி, உனக்கு என்னதான்டா வேணும்?
மாமா, இப்பயாவது என்ன நம்புறீங்களா மாமா?
நம்புறேன்டா, நம்புறேன்.
மாமா ஒண்ணு இல்ல, என்னைக்கு உங்க பொண்ணை நான் பார்த்தனோ அன்னைக்கே இதயத்துல இடம் கொடுத்துட்டேன் மாமா.
கொடுத்துட்டியா? கொடுத்துட்டியா?
ஆமா மாமா. மாமா ஒண்ணு இல்ல மாமா, அவ கழுத்துல என்னுடைய மாங்கல்யத்தை பிக்ஸ் பண்ணணும் மாமா.
ஃபிக்ஸ் பண்ணு, ஃபிக்ஸ் பண்ணு.
மாமா உங்க பொண்ண நான் புதுசா கார் வாங்கியிருக்கேன்ல, அதுல முன்னாடி உட்கார வச்சு நல்லா ஓட்டணும் மாமா.
பொண்ணு நான் கூட என்னமோ நினைச்சேன். உனக்கு தான் என் பொண்ணு. நீ போய் கார்ல வெயிட் பண்ணு, என் பொண்ணை ரெடி பண்ணி உடனே அனுப்பி விட்டுறேன்.
ஐயோ, இப்படி ஒரு மாமன் கிடைக்க கொடுத்து வைக்கணுங்க.
நல்லா ஓட்டு, நல்லா ஓட்டு.
ச்சே, உங்க அப்பன்ட்ட பொய் சொல்லி ஒண்ணு கூட்டுறதுக்குள்ள பெரும்பாடாயி போச்சு. உங்க அப்பன் சரியான மாங்காய் மடையன், லூசு பையன். நான் சொன்னது நம்பி உன்னை என் கூட அனுப்பிச்சு வச்சுட்டான் பாரு. சரி அது இருக்கட்டும், நம்ம இந்த ஊரை விட்டு ஓடி போய் ஒரே ஒரு கல்யாணம் பண்ணி ஒரே ஒரு பிள்ளைய பத்துக்கலாமாடா செல்லம். சங்கீதா, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஊரே என்ன, ஏன் இந்த நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நான் ஜெயிச்சு காட்டுறேன். அப்ப தெரியும்டி உங்க அப்பனுக்கு நான் யாருன்னு.
இப்ப தெரியுதா யாருன்னு? முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஊர் உலகமெல்லாம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு சாதனை பண்ணணும்னு. முதல்ல அதை பண்ணிட்டு வா, அப்புறம் என் முன்ன கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை இடத்துல தொக்குருக்குள்ள.
ஐயோ, அப்ப நான் வில்லனா? ஐயோ, என் காதல் போச்சு.
டேய் மைதா மாவு, இதெல்லாம் ஒரு பிளாஷ்பேக்காடா.
டேய், என்ன பார்த்தாடா கேலி பண்ற? எண்ணி பத்தே நாள் இந்த உலகமே திரும்பி பார்க்கறோம்னு சொன்னேன். நாலு வருஷம் ஆச்சு, யாருமே திரும்பி பார்க்கல. என் ஆட்டத்தை நானே பாக்குறேன்டா.
சர்ரா சர்ரா படு.